தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். உஸ்வத்துன் ஹசானா முஸ்லிம் சங்கத்தின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு எந்த மேடையும் ஒரு நன்றி சொல்லும் மேடை தான். ஒரு சமூக செயற்பாட்டாளர் இருக்கும் என்னை, மருத்துவராக இருக்கிற என்னை, தன்னோட ஆயிரம் விளக்கு தொகுதியை கொடுத்து என்னை வெற்றி பெற செய்த தமிழ்நாட்டு முதல்வருக்கு இந்த மேடையில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப ஆயிரம் விளக்கு தொகுதியில முதல் முறையாக வேட்பாளர் அறிமுக கூட்டம் அமைக்க வேண்டும் என்று ஏற்பாடுகள் செய்துட்டு இருக்கிற சூழல்ல திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட வேட்பாளர் கூட்டத்துக்கு அறிவிப்பிற்கு முன்னாடியே காக்கா இலியாஸ் பாய் அவர்கள் ஆயிரம் விளக்கு நுங்கம்பாக்கம் பகுதியில் நம்மளோட தோழர்களை வைத்து முதல் முதல் என் வேட்பாளர் கூட்டத்தை அறிவித்த தன்மை நம் இஸ்லாமிய சகோதரர்கள் தான் இருக்கு. அதுக்காக என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். இந்த மாதிரி ஒரு அருமையான மேடையில நன்றி தெரிவிப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான சங்கத்தின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்ற அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க முன்னிலை வகிப்பும் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், சங்கத்தின் செயலாளர் அவர்கள் அனைவருக்கும், சங்கத்தின் உறுப்பினர் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே எனக்கு பின்னால் பேசவிருக்கும் ஐயா சுபவையா அவர்களுக்கும், நெல்லை ஜிந்தா அவர்களுக்கும், நவாஸ்கனி அவர் தோழர்களுக்கும் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப எளிமையா சொன்னா, நான் உங்கள் சகோதரன், உங்களோட எப்பொழுதும் நெருங்கிய பழகுற சகோதரன். ஏன்னா கீழக்கரை மைந்தனாக நான் ஏன் சொல்றேன்னா, நான் டான் போஸ்கோ மேல்நிலை பள்ளியில தான் படித்தேன். அப்ப கிட்டத்தட்ட அனைத்து நண்பர்களும் தோழர்களும் சகோதரத்துவத்துடன் பழகிய தருணம் வந்து கீழக்கையும் எனக்கும் உள்ள தொடர்பு என்னோட படித்த பள்ளி காலத்திலிருந்தே தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழலை தான் நான் இருந்துட்டு கொண்டிருக்கிறேன். நூற்றாண்டு நம்ம கொண்டாடுறோம். எங்க திராவிட மாடல் ஆட்சி அமைந்து 2021 வந்து நீதி கட்சியை நூற்றாண்டு கொண்டாடணும். முத்தமிழறிஞர் கலைஞரோட நூற்றாண்டை நாங்க கொண்டாடினோம். பேராசிரியர் பெருந்தகையோட நூற்றாண்டை நாங்க கொண்டாடினோம். அந்த சூழலை தான் இறைப்பணியும் திராவிட பணியையும் இணைந்து எங்களுக்கெல்லாம் திராவிட மேடையில் இசை மூலம் திராவிட கருத்திலே பரப்பிய ஐயா நாகூர் அனீஃபாவோட நூற்றாண்டும் நாங்க கொண்டாடுறோம். அந்த நூற்றாண்டுகள் வரிசையில இன்னைக்கு உஸ்தவ அசானா முஸ்லிம் சங்கத்தின் நூற்றாண்டு கொண்டாட்டத்துல வந்து பங்கேற்கிற தொடர்பை என்னால புரிஞ்சிக்க முடியுது. திராவிடத்துக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்புகள் பத்தி தெளிவாக எடுத்துரைத்தாங்க என் முன்னாடி பேசின அமைச்சர் பெருமக்கள் அனைவரும். என்ன தொடர்பு அப்படின்னு இருக்கும்போது, நேற்று மாலையிலிருந்து இன்னைக்கு காலை வரைக்கும் ஊர் முழுக்க நான் வந்து வீதி வீதியாக சென்று வளமிக்க பெருமைமிக்க வரலாற்று சிறப்புமிக்க மசூதிகளை எல்லாம் பார்வை பார்த்து, கடற்கரையோர பார்வை பார்த்து, இந்த மண்ணின் உள்ள ஒரு சகோதரத்துவ உணர்வை வந்து என்னால ஒரு மருத்துவராக உளவியல் ரீதியாக உணர முடியும். அந்த உணர்வு தான் திராவிட இயக்கத்துக்கும் இஸ்லாமிய தன்மைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் உள்ள உணர்வு பாலம் தான் அந்த உணர்வு பாலம். அந்த உணர்வு பாலத்தோட அடிப்படை என்னன்னா மனிதநேயம் தான். அந்த மனிதநேயம் தான் நம் இருவழிப்பாவையும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பினை நம்ம பெற்றதுக்கான தளம் நம்ம சகோதரத்துவ பாலம் மனித நேயம் அடிப்படையில தான் உருவானது. அது அந்த பாலம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாங்க எப்போ எங்க கொள்கையிலிருந்து விலகுகிறோமோ, எப்ப திராவிட தன்மையிலிருந்து நாங்க விலகுறோமோ, அப்ப இந்த மனிதநேய பார்வம் உடைந்துவிடும். அப்ப எங்க திராவிட மாடல் முதல்வர் தொடர்ச்சியாக திராவிட மாடல் பத்தி பேசும்போது, மத நல்லிணக்கத்தை பேசும்போது, சமூக நீதி பத்தி பேசும்போது, தமிழ் மொழி பாதுகாப்பு பேசும்போது, அதற்கு தடையாக வரும் பல்வேறு சக்திகளை எதிர்த்து களமாடும் போது எங்களுடன் கைகோடு போராட்ட களத்தில் நிற்கும் உங்க தோழர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கம் காங்கிரசுடன் முரண்பட்டு மனு தர்ம கோட்பாடுகளுக்கு எதிர்ப்பாக களம் அமைக்கும் போது அவருக்கு பாதுகாப்பாக அரணாக அமைந்தது இஸ்லாமிய தோழர்கள். அப்ப மனு தர்ம கோட்பாடுகளை எதிர்ப்பாக பெரியார் களம் அமைக்கும் போது நம்ம பகுத்தறிவு பாதையை செலுத்த வேண்டும், சுயமரியாதை உணர்வு பெற வேண்டும், ஜாதி ஒழிப்பு நடவடிக்கைகளை களம் காணும் போது உங்களுக்கு பகுத்தறிவோட அறிவில் விழிப்புணர்வோட வாழ்விலை தொடங்கலாம் என்று தந்தை பெரியார் காட்டிய வழியில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். உங்களுக்கு மார்க்கம் தேவையா, உங்கள் வாழ்வியலுக்கு மார்க்கம் தேவையா என்று பெரியார் பற்றி கேட்டபோது பெரியார் சொன்னால், உங்களுக்கு மார்க்கம் தேவை என்றால் நான் அடையாளம் கொண்டு உள்ள மார்க்கம் அது இஸ்லாமிய மார்க்கம் என்று வெளிப்படையா சொன்ன தந்தை பெரியார் வழியில வந்து நான் சொல்றேன். ஏன் தந்தை பெரியார் அப்படி கூறினார் என்றால், நபிகள் நாயகத்தோட கோட்பாடுகளும் சமூக நீதி கோட்பாடுகளும் ஒன்றே.
நபிகள் நாயகத்தோட கோட்பாடுகளும் சுயமரியாதை கோட்பாடுகளும் ஒன்றே. நபிகள் நாயகம் கோட்பாடுகளும் மக்கள் பணியும், திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் பணியும் ஒன்றே. அதனால்தான் நபிகள் நாயகம் வழியில்தான் ஏழையின் சிரிப்பில் இறைவன் காகிறேன் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. அந்த உணர்வு தான் மனித நேயம் மானுட கோட்பாடுகளில் நம்ம ஒற்றை தளத்தோட நம்ம செயல்பட வைக்கிற தருணம் தான் இன்று அழகான முன்மாதிரியாக நூற்றாண்டுகள் தாண்டி ஏழை எளிய மக்களுக்கு கல்வி பணியை கொண்டிருக்கும் இந்த சங்கத்தின் அடிப்படை திராவிட பணியும் நம்மளோட நபிகள் நாயகர்களின் கோட்பாடுகளை உள்வாங்கி செயல்பெற்ற திறனும் ஒருங்கிணைத்து சங்கமாக இன்று இருக்கிற மேடை அமைந்துள்ளது. அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சியின் முக்கிய அமைச்சர்கள், அழகாக சட்டமன்ற உறுப்பினர்கள், திராவிட பேச்சாளர்கள், திராவிட பேராசிரியர் சுப்பிவையா போன்றவர்கள் இன்று உங்களோட சேர்ந்தும் களம் காண்டும் நோக்கம் அந்த நோக்கத்தின் அடிப்படையில தான். தோழர்களே, நாம் ஒரு இக்கட்டான கால சூழலில் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய இக்கட்டான கால சூழல்னா, முழுக்க முழுக்க சனாதன கருத்துக்களை சொல்லி, இதிகாசங்களை சொல்லி, பொய் புரட்டுகளை சொல்லி, மதவெறியை ஊட்டி ஆட்சியாளர்கள் நம்ம மேல் அமர்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலை தான் நம்ம இருக்கிறோம். அந்த சூழல்ல நம்ம எதிர்காலம் ஒன்றாக நம்ம சேர்ந்து அமைச்சிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு அந்த சூழல் இருக்குன்னா, ஒரு கொள்கை சித்தாந்தம் என்பது அன்பின் அடிப்படையிலேயோ மார்க்கத்தின் அடிப்படையிலேயோ மனிதனின் அடிப்படையில் இல்லாமல் ஒரு மதத்தின் பெயரால் வெறுப்புணர்ச்சியை ஊட்டி ஊட்டி அந்த சித்தாந்தங்கள் வளர்ந்துட்டு இருக்க சூழலில் இன்று ஆட்சி அரணை கைப்பற்றி, ஆட்சி அரணை மட்டுமில்லை, தன் கொள்கை சித்தாந்தங்களை அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தும் வகையிலும் நீதிமன்ற தீர்ப்புகளை கொண்டு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினதை நியாயப்படுத்திய திணிப்பு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு முக்கிய தீர்ப்புகள் நான் அவைக்கு முன்னாடி வைக்கிறேன். என்ன முக்கிய தீர்ப்பு? ரெண்டு முக்கிய தீர்ப்பு. ஒன்று உங்களுக்கு எல்லாம் தெரியும், 1991ஆம் ஆண்டில் எல்லா வழிபட்டு தலங்களும் அந்தந்த தன்மைக்கு உரியவன என்று அரசியலமைப்பு நிறைவேற்றிய சட்டம் இருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் இந்தியா சுதந்திரம் பெற்ற பின் எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் அந்த தன்மை இருக்கோ அந்த தன்மை தான் நிரந்தரமாக இருக்கும் என்ற ஒரு சட்டம் இருந்தும் ஒரு நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில இன்று பல்வேறு குழப்பங்கள் நமக்கு ஏற்பட்ட சூழலை நம்ம கண்காணித்து வரோம். இப்ப எல்லா முன்னாள் நீதிமன்ற நீதிபதிகளும் அயோத்தியில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு ஒரு தவறான தீர்ப்பு என்று கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையான கட்டுரைகள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் முன்னாள் நீதிமன்றங்கள். நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மத சார்பின்மை கொள்கைக்கு நேரெதிராக தீர்ப்புகளை உச்ச நீதிமன்ற நீதிபதி வழங்குகிறார்கள் என்று முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி தீர்ப்புகள் அவங்க வந்து கட்டுரை எழுதி கொண்டு அவங்களோட ஊடகங்களை வந்து விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன தெளிவுனா, அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தா உடனே அவங்களுக்கு நீதிமன்ற பதவி முடிஞ்சோன்னு ஒரு பதவி காத்திருக்கு. அது காஷ்மீர்ல தீர்ப்புலையும் பார்த்தோம், பாபர் மஸ்ஜித் இடிப்பு வழக்கில் ராமர் கோயில் கட்டின உச்சநீதி தீர்ப்புலும் பார்த்தோம். அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு அடிப்படையில தான் இவங்களுக்கு பிற்காலத்துல பதவி ஏற்படாத சூழல், நம்ம மத சார்பின்மை கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்படுற சூழல் நம்ம பார்க்கிறோம். அப்ப உச்ச நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கினாலும் அந்த தீர்ப்பு தவறானது என்று குரல் எழுப்புவது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒரே அரசியல் கட்சி தொடர்ச்சியாக, அது காஷ்மீர் இஷ்யூவாக இருக்கட்டும், கோயில் விவகாரமா இருக்கட்டும், அதுக்கு எதிர்ப்பாக களம் அமைக்கிற நாங்க தான். இவங்களுக்கு மத சார்பின்மை கோட்பாடுகளுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினா பொறுப்பு. ஆனால் எங்கள் அரசியல் கட்சியில சிஏஏ சட்டம் வரும்போது எங்களோட இளைஞரணி செயலாளர் களம் இறங்கி சிஏ நகலை எரித்து கிழித்து அவருக்கு ஜெயிலுக்கு போனவருக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்தது நாங்க. அப்ப எங்க கோட்பாடு என்ன? யார் யாரெல்லாம் கொள்கை ரீதியாக மத சார்பின்மை கோட்பாடுகளை கொள்கை ரீதியாக நிலைநாட்டுபவர்களுக்கு எங்க திராவிட மாடல் முதல்வர் அதுக்கான பொறுப்பை வழங்குகிறார். அங்கு யார் யாரெல்லாம் மத சார்பின்மை கோட்பாடுகள் எதிராக செயல்பட்டு மதத்தின் பெயரால் அரசியல் பண்ணுபவர்களுக்கு பொறுப்பு வழங்கும் நிகழ்வு எதிர்த்தரப்புல நடந்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, நம்ம பாதுகாப்பு அரணாக, it's a mutual relationship. It's a mutual ரிலேஷன்ஷிப்னா நாங்க ஒரு தேர்தல் அரசியலில் ஈடுபடுற கட்சி. உங்களுக்கு திமுக அடிப்படை தெரியும். ஒரு தேர்தல் களத்திற்கு பெரும்பான்மையான மக்கள் பல்வேறு மத சித்தாந்தங்கள் இருந்தால் கூட தான் கொண்ட கொள்கை கோட்பாடுகளுக்கு சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற நோக்கம் எங்க கட்சி இயல்பிலே இருக்கு. சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு காலத்துல ஒரு ஆய்வு அறிக்கை வந்து, நான் மருத்துவரா சொல்றேன். என்ன ஆய்வு அறிக்கை வருதுன்னா, இஸ்லாமிய பெண்களுக்கு பிரசவ நேரத்தில் பிரசவம் பார்க்கறதுக்கான நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான முக்கிய காரணம் இஸ்லாமிய பெண்கள் மருத்துவமனைக்கு செல்லும் போது அங்க இஸ்லாமிய பெண்கள் மருத்துவராக இல்லாத சூழல் இருக்கிற காரணம் இருந்தது. அந்த ஆய்வறிக்கையை வந்து முத்தமிழர் கலைஞர் கிட்ட கொடுத்தோம்.
சொல்றாரு, நம்ம இஸ்லாமிய பெண்களை மருத்துவம் பார்க்கறதுக்கு இஸ்லாமிய பெண்களே மருத்துவராக்கி அழகு பார்க்கணும்னா அப்ப இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாதான் தீர்வு ஏற்படும் என்று அப்ப பிரசவத்தின் அடிப்படை உருவான உள்ஒதுக்கீடு கோரிக்கை உங்களுக்கு தெரியும். இன்று நவீன தன்மையோட அறிவியல் படிப்போட இஸ்லாமிய பெண்கள் மருத்துவராக்கி இன்று மருத்துவம் பிரசவம் பார்க்கும் போதுதான் மருத்துவ பிரசவத்தில் உள்ள குறைபாடுகளும் இறப்பு சதவீதம் குறைந்து வருகிற சூழல் முத்தமிழர் கலைஞர் சிறுபான்மையருக்கு கொடுத்த உள்ஒதுக்கீடு ஒரு அடிப்படை காரணம். அதை நீங்க உணர வேண்டும். அப்ப அந்த உணர வேண்டிய தன்மை இருக்கு. நாளைக்கு ஒரு இக்கட்டான சூழல் வரும், குழப்பமான அரசியல் சூழல், சிறுபான்மை மக்களின் வாக்கு வங்கிகளை பிரிக்கிறதுக்கு புதிய வரவுகள் பல்வேறு வரலாம். ஆனா இங்க இருக்கிற சிறுபான்மை மக்கள் எனக்கு தெள்ளம் தெளிவா தெரியும். ஏன்னா திராவிட கருத்தியல் திராவிட அரசியல் சூழல்ல வந்து வளர்ந்து வந்தவங்க. அந்த திராவிட அரசியல் சூழத்தை வளர்ந்து வந்தனால உங்க இந்த சகோதரத்துவ மனிதநேய திராவிட உணர்வு பாலம் நமக்கு எப்பொழுதும் நிலைச்சு இருக்கும் என்று சொல்லி நான் நேற்று ஒரு கோரிக்கையோட தான் நான் திரும்பி சொல்றேன். உங்களுக்கு தெரியாமே இங்க இருக்கிற நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களிடம், அதுக்கப்புறம் நம்மளோட சிறுபான்மையர் துறை அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்களும் உரையாடி கொண்டிருந்தேன். நேற்று இரவு முழுக்க உங்க வீதிகள் நான் செல்லும் போது, நம்மளோட ஜுமா மசூதிக்கு செல்லும் போது சீதாகாதியா வள்ளல் அவர்களோட சிற்பத்தன்மையோட உருவாக்கப்பட்ட மசூதியும் அதுல இருக்கிற திராவிட கருத்தியல் உள்ள திராவிட சித்தாந்தன் அடிப்படையில் உருவாக்கின கட்டடக்கலையும் பார்த்து வியந்த நானு. அதே கட்டட தன்மையில அதே கடற்கரை தான் ராமேஸ்வரம் கோயிலும் கட்டியிருக்கும் போது அருமையான மத நல்லிணத்துக்கான ஒரு தளம் நம்மளோட கீழக்கரை. எப்படி துருக்கி நாட்டுல இருக்கிற ஹாஜா சோஃபியால எப்படி ஒரு கிறிஸ்துவ வழிபாட்டு தலங்களும் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களும் பல்வேறு சித்தாந்தங்களும் ஒருங்கிணைப்போட மனித நேயத்தோட ஒரு மத நல்லிணத்துக்கான அடையாளம் நம்மளோட கீழக்கரை. நீங்க சர்வதேச தளத்துல எப்படி வந்து 1000 2000 3000 வருஷமாக மரக்கையாரோட மரபு பல்வேறு நாடுகளை வந்து நம்ம வந்து வர்த்தகத்துக்காக செயல்பட்டோமோ, இப்ப பல்வேறு தோழர்கள் நம்ம இளைஞர் சமுதாயத்தில் பல்வேறு நாடுகள் இருக்காங்க, பல்வேறு கார்பரேட் கணில பணியாற்றிருக்காங்க, பல்வேறு தொழில் முனைவோர்களா இருக்காங்க. உங்களுக்கு நாங்க திராவிட மாடல் ஆட்சி சார்பாக திட்டக்குழு சார்பாக ஒரு ப்ரொபோசல் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். தயவு செய்து இங்க இருக்கிற பெரியவர்கள் அனைவரும் கூடி இது ஒரு சர்வதேச வழிபாட்டு சுற்றுலா தலம் அமைக்கிறதுக்கான கூறுகளை ஒரு ப்ரொபோசலா எங்கிட்ட கொடுங்க. நம் திராவிட மாடல் முதல்வரிடம் கொண்டு போய் சேர்த்து அதன் அடிப்படையில நம்ம வந்து இது ஒரு சர்வதேச ஹெரிட்டேஜ் சைட்டாக உருவாக்குறதுக்கான தளம் அமைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.